அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ஒரு கேள்வி. அதாவது வந்து இந்த ராகி கூழ், கம்மங்கூழ், ராகி களி இந்த மாதிரி உணவுகள்லாம் நான் எடுத்துக்கலாமா டாக்டர், இதெல்லாம் சர்க்கரைக்கு நல்லதா? ஏன்னா பொதுவான ஒரு கருத்து வந்து ராகி நல்லது அப்படிங்கிறது இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த கூழ் கஞ்சி இதில் வந்து குடித்தா நல்லதுன்னு நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்க. ஸோ இதுக்குரிய ஒரு தெளிவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். முதல்ல வந்து நான் முன்ன இருக்கிற வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா டயட்டை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பேன். இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சர்க்கரை உயர்த்தும் திறன். இப்போ ஒரு உணவு எடுத்துக்கிட்டோம்னா அது எவ்வளோ வேகமாக செரிமானமாகி நம்ம ரத்தத்தில் சர்க்கரையாக ரிலீஸ் ஆகுது, இதுதான் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகள், அதிகமாக வந்து வேகமாக வந்து செரிமானமாகி சர்க்கரை அதிகப்படுத்துகிற உணவுகள் வந்து சர்க்கரை உள்ளவங்க அவாய்ட் பண்ணணும். இந்த விஷயத்துல தான் இந்த ராகி கூழ், கம்மங்கூழ், சரிங்களா, ராகி களி இதெல்லாம் வருது. ஸோ இந்த கூழாவோ கஞ்சியாவோ ஒரு உணவை குடிக்கும்போது அதில் வந்து செரிமானம் வேகமாக நடக்கும். இந்த செரிமானம் வேகமாக நடக்கும்போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வேகமாக கூடும். ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் ராகி கூழ், கம்மங்கூழ் சர்க்கரை இருக்கிறவங்க குடிக்க வேண்டாம்னு சொல்றது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பிட்ற உணவு வந்து திட உணவாக இருக்கணும், கொஞ்சம் மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால தான் வந்து சிறுதானியத்தை முழுதானியமாக வந்து நீங்கள் வேக வச்சு எல்லாம் வந்து பொங்கல் மாதிரி வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகள் வந்து நம்ம சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்தும், கூழ் மாதிரி உணவுகள் வந்து அதிகப்படுத்தும். அதே போல் ராகி களியும் தான். ராகி நீங்கள் தனிப்பட்ட முறையில் ராகி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவு. அதில் வந்து இருக்கிற சத்துக்கள், அதில் இருக்கிற நியூட்ரிஷன் வந்து ரொம்ப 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 நிறைய இருக்குது. ஆனால் இந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு வந்துட்டு இந்த சர்க்கரை கட்டுப்பாடு பண்ணும்போது இது கரெக்டாக தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா இது சர்க்கரையோட அளவை கண்டிப்பாக அதிகப்படுத்தும் அந்த கூழாவோ கஞ்சியாவோ குடிக்கிறதுனால. ஸோ அதனால் வந்து இந்த சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ராகி நல்ல உணவு, ஆனால் சர்க்கரையை உயர்த்துற திறன் வந்து கூழாவோ கஞ்சியாவோ அதை நீங்கள் குடிக்கும்போது இல்லை களியாவோ நீங்கள் சாப்பிடும்போது அது அதிகமாக இருக்கும். அதனால் சர்க்கரை உள்ளவங்க அந்த மாதிரி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. நன்றி.